நேத்து ஃபுல்லா மழை பெஞ்சிருக்கு பாருங்க. இந்த ஓடை எப்படி நிரம்பி அந்த மட்டத்துக்கு வருது பாருங்க. இந்த ஓடையை சரி செய்யற இடத்துல பொதுமக்கள் விழுந்துராம இருக்கிறதுக்கு எவ்வளவு அழகா தடுப்பு வேலி போட்டிருக்காங்க பாருங்க. கல்லு குமிச்சு தகரத்தை சும்மா வச்சிருக்காங்களே. எத்தனை பள்ளி குழந்தைகள் இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வருது, எத்தனை முதியவர்கள் வராங்க. கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு ரோட்ல வெளில வந்து இந்த சமத்துக்கு, இந்த ஓடை சமத்துக்கு வந்தா உள்ள விழுந்து போறவன் என்னத்துக்காமா பாருங்க. இந்த ஓடைக்கு உள்ள உள்ள சிக்குனா என்னத்துக்காவான்? இந்த ஓடை இப்படி போகுதே, இதுல சரியான தடுப்பான்கள் எல்லா இடத்துலயும் பேரிகேட் வச்சு இரவு நேரங்களையும் ஒளிரக்கூடிய அந்த ஸ்டிக்கர்களை வச்சு ஒரு பாதுகாக்க ஒரு 2 காவல்துறை அதிகாரிகளை அதுக்கு நியமிச்சானா நல்லா இருக்கும். ஏன் இந்த மாநகராட்சி செய்ய முடியாது? ஒரு வேலை நடக்குன்னா அதுல யாரும் குழியில விழுந்துடக்கூடாதுங்கிற பாதுகாப்பு விஷயத்த செய்யணுமா இல்லையா? செய்யல. மழை இந்த ஒரு நாள் பெஞ்சதுக்கே இங்க கரை புரண்டு ஓடிட்டு இருக்கு ஓடை. ஓடைக்கு பாதுகாப்பு பாருங்க, சூப்பர். மாநகராட்சியே அண்ணே எல்லாருக்கும் வணக்கண்ணே. ஓட்டு போட்ட எல்லாரும் குழியில விழுந்து சாகணுங்கிறத புடிய வாங்கிட்டு போலுக்கு பாத்துக்கோங்கண்ணே. எல்லா ஓடையும் தூர்வாருங்க, ஆத்து பக்கத்துல ஓடையும் தூர்வாருங்க தயவு செய்து. நிறைய மழை பெஞ்சு மீண்டும் இந்த பஸ் ஸ்டாண்டு நீச்சல் குளமாக மாறக்கூடாது. அப்படி இல்லைன்னா குழந்தைகளுக்கான நீச்சல் குளமாக மாற்றிருங்க பாதுகாப்பா, அது ரொம்ப சௌரியமா இருக்கும். இங்க எல்லா அதிகாரிகளும் என்ன செய்யறாங்கன்னா, தீபாவளி சமயத்துல உங்களுக்கே தெரியும் எல்லாரும் எங்க போவாங்கன்னு. ஓட்டு போட்டவங்க நம்ம மலையில தான் சாகணும். நடக்கட்டும், பார்ப்போம், காலங்கள் வரும். இறைவன் ஒருத்தன் மேல இருக்கிறான், நல்லது நடக்கட்டும்.